அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் அல்லாவிற்கு மிக மிக பிடித்தமான ஒரு திக்ரோட சிறப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். திக்ருகள்னு பார்த்தாலே நிறைய திக்ருகள் இருக்குது. அதுவும் இந்த ஒரு திக்ரு பார்த்திங்கன்னா அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு திக்ர். நாம் திக்ரு அதிகம் அதிகமாக நம்ம ஓதி வந்தாலே நம்ம மனதில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கிடும். நாம் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அதிகம் அதிகமாக நம்ம திக்ர் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய உள்ளங்களும் வந்து நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். நமக்கு தேவையில்லாத டென்ஷன், நமக்கு தேவையில்லாத கவலைகள், கஷ்டங்கள் எதுவும் நம்ம மனசில் வந்து தோணாது. அல்லாஹ்வே குரானில் கூறியிருக்கான், அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன அப்படின்னு அல்லாஹ்வே வந்து குரானில் கூறியிருக்கான். அல்லாஹ்வை நினைவு கூறுவது எப்படி அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம அதிகமாக நம்ம திக்ர் செஞ்சாலே வந்து நம்ம அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து நம்ம திக்ர் செய்வது தான். எப்போல்லாம் நம்ம மனசு கவலையாகவும் கஷ்டமாகவும் இருக்கோ அப்போல்லாம் வந்து உடனே வந்து நிறைய திக்ர் செஞ்சுட்டே இருங்க. திக்ர் செஞ்சுட்டே இருந்தாலே நம்ம மனசில் உள்ள கவலைகள் எல்லாமே வந்து நம்மளை விட்டு நீங்கிடும். அப்படி இல்லைன்னா வந்து குரான் எடுத்து வச்சு ஓதலாம். இந்த மாதிரி பண்ணாலே வந்து நம்ம மனசில் உள்ள கவலை, கஷ்டம், துன்பம் இது எல்லாமே வந்து நம்ம மனசை விட்டு நீங்கி நம்ம மனசு ரொம்பவே வந்து ஒரு ஃப்ரீயாக மனசு அமைதியாக இருக்கும். இப்போ அல்லாவுக்கு மிக மிக ஒரு பிடித்தமான ஒரு திக்ரு, அந்த ஒரு திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு திக்ரோட சிறப்பை பார்த்தீங்கன்னா நாளை மறுமையில் நன்மை தீமை நிற்கப்படும் மீசான் தராசில் கனமானவையாக இருக்குமா. அதோடு நம்ம நாவில் சொல்வதற்கு மிக மிக ஒரு எளிதான திக்கர், அல்லாவுக்கும் மிகவும் பிடித்தமான ஒரு திக்கர். அந்த சிறப்பான திக்கர் என்னன்னா சுபஹான் அல்லாஹி வ பிஹாம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம், சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம், சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம். இந்த திக்ருடைய பொருள், அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதி செய்கிறேன், கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கிறேன். இந்த ஒரு திக்ரு பார்த்தீங்கன்னா அல்லாஹு சுபஹான தாலாக்கு மிக மிக ஒரு பிரியமான ஒரு திக்கர். அதோட நாளை மறுமையில் நம்மளுடைய நன்மை தீமைகள் நிற்கப்படும் மீசான் தராசுல கனமானவையாக இருக்குமா இந்த ஒரு திக்கரை நம்ம ஓதுவதனால. இந்த ஒரு திக்கரை நாம் ஒரு தினமும் ஒரு 100 முறை ஓதினாலே போதும். அல்லாஹ்வுக்கு மிக மிக ஒரு பிடித்தமான ஒரு திக்கர். நம்ம தினமும் வந்து நிறையவே திக்கர் செய்வோம். அதோட இந்த ஒரு திக்கரை வந்து நீங்கள் சேர்த்துக்கங்க. இன்று வெள்ளிக்கிழமை, நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாள். இந்த சிறந்த நாளில் நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் ஒரு நேரம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை 100 முறை நீங்கள் ஓதிட்டு பிறகு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சலவாத் ஓதி நம்ம கேட்கக்கூடிய துவா வந்து
நிச்சயமாக நமக்கு பதில் கிடைக்கும்.
அல்லாஹ்வை போற்றி புகழக்கூடிய இந்த ஒரு திக்ரை நீங்கள் 100 முறை ஓதிக்கங்க. பிறகு நபியின் மீது சலவாத் ஓதிக்கங்க. நம்ம சலவாத் ஓதி கேட்கக்கூடிய துவா வந்து இடையில எந்த ஒரு திரையும் இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் போய் சென்றடையும். நம்ம அல்லாஹ்வை போற்றி புகழக்கூடிய இந்த ஒரு திக்ரை 100 முறை ஓதிட்டு பிறகு நபியின் மீது சலவாத்து ஓதிட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் வந்து கபுலாகும். இந்த ஒரு திக்ரை அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு திக்ரை. இந்த ஒரு திக்ரை 100 முறை ஓதுங்க, தினமும் தவறாமல் ஓதிவாங்க. இந்த திக்கர் நம்ம நாவால் சொல்வதற்கு மிகவும் எளிதான ஒரு திக்கர். நாளை மறுமையில் நன்மை தீமை நெருக்கப்படும் மீசான் தராசில் வந்து கனமானவையாக இருக்கும். இந்த ஒரு திக்கர் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான இந்த ஒரு திக்கரை தினமும் ஒரு 100 முறை ஓதிவாங்க. 100 முறை ஓதிட்டு பிறகு நபியின் மீது சலவாத்து ஓதிட்டு நாம் கேட்கக்கூடிய துவா வந்து நிச்சயமாக அல்லாஹ் தாலா நமக்கு வந்து கபுலாக்கி கொடுப்பான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக்ஸ்னால இந்த வீடியோ போய் நிறைய பேருக்கு போய் சென்றடையும். இதனால் யாராவது ஒருத்தவங்களாவது பார்த்து இந்த ஒரு அமலை பின்பற்றுவாங்க. இந்த ஒரு வீடியோனால யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான பதிவுகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.